ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டிப்ஸ் வீடியோ ரொம்ப ரொம்ப பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்கும் வேலைக்கு போகிற பெண்களுக்கு மட்டும் இல்லை ஹோம் மேக்கருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க ஏன்னா வேலைக்கு போகிற பெண்களுக்கு மட்டும்தான் இது டைம் சேவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை ஏன்னா ஹோம் மேக்கர்ஸும் நமக்கு ஹஸ்பண்டையும் குழந்தைங்களையும் கரெக்டான டைமுக்கு நம்ம ஸ்கூலுக்கும் ஆஃபீஸ்க்கும் அனுப்பிச்சு வைக்கணும்ல ஸோ அதுக்கு டைம் சேவிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அந்த மாதிரி டைம் சேவிங்கான டிப்ஸ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன் ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் நான் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பில்லைக்கான கிளிக் பண்ண மறந்துடாதீங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு பத்திரலாம் இதே மாதிரி காலியான பெருங்காயத்தூள் டப்பாவை கீழே போட்டுறாதீங்க இப்போ இந்த பெருங்காயத்தூள் டப்பாவை நல்லா டிஷ்வாஷர் லிக்யூட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு வெயில்ல காய வச்சு நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இந்த உள் உள்ள மூடி இருக்கும் பார்த்தீங்களா அந்த ஹோல் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக்கிக்கோங்க மேல் பகுதியோட மூடியோட ஹோல் அளவுக்கு பெருசாக்கிக்கோங்க கத்தியை தீயில் காமிச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை வச்சிங்கன்னா நல்லா அப்படியே பெருசாகிருங்க இப்போ நாம் இதில் என்ன போட்டு வைக்க போகிறோம்னா இந்த மாதிரி கற்பூரத்தை தாங்க போட்டு வைக்க போகிறோம் கடலிருந்து வாங்கிட்டு வந்த கற்பூரத்தை பாக்கெட்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ நாம இதில் நம்ம போட்டு வச்சுட்டோம்னா சீக்கிரமாக கரையாமல் இருக்குங்க இப்போ நாம் அதே மாதிரி பாக்கெட்ல வச்சுருப்போம் அப்படி இல்லைனா வேறு பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம் அந்த ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுக்கிற அதோட பாக்கி வாய் பகுதி பெருசாக இருக்கிறதுனால சீக்கிரம் காற்று புகுந்து அந்த கற்பூரம் சீக்கிரமே கரைஞ்சிருங்க அந்த மாதிரி கரையாமல் இருக்கிறது சில பேர் மிளகு போட்டு வைப்பாங்க நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை இந்த மாதிரி பெருங்காயத்தூள் டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா நல்ல கரெக்டாக இருக்கும் ஆறு மாதம் ஆனாலும் கற்பூரம் கரைஞ்சே போகாது அப்படியே இருக்குங்க ஈஸியாகவும் நம்ம எடுத்துக்கலாம் பாருங்கள் நான் ஓப்பன் பண்ணி எடுத்து காமிக்கிறேன் லைட்டாக அந்த மாதிரி கொட்டினாவே அழகாக வந்து விழுவுங்க ஸோ இந்த மாதிரி பெருங்காய தூள் டப்பாவை கற்பூரம் போட்டு வைக்க யூஸ் பண்ணிக்கோங்க ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் க்ளோஸ் பண்ணும்போது அந்த உள் பகுதி மூடியோட ஹோல் கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு நல்ல ஹோலை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க அதை மட்டும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்தலாம் இந்த பூண்டு உரிக்கிறது பெரிய டாஸ்க்காகவே இருக்கும் காலை நேரத்தில் இதுக்கே நிறைய டைம் எடுத்துருங்க ஸோ ரொம் அதுவும் இல்லாமல் நகம் கண்ணெல்லாம் எரியும் ரொம்ப வலி ஏற்படும் அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக எப்படி பூண்டு உரிக்கலான்னு பார்க்கலாங்க இப்போ எவ்வளோ உங்களுக்கு பூண்டு உரிக்கணுமோ அந்தளவுக்கு பூண்டை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க மினமான சுட இருக்கிற தண்ணியை அதில் ஊற்றி விட்டுருங்க ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க அதுக்கப்புறம் உரித்து பாருங்க அழகாக உரிக்க வந்துடும் ஒரு நொடியில் எவ்வளோ பூண்டு வேணால் உரிச்சிடலாங்க இந்த மெத்தடை பயன்படுத்தி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஸ்டவ்வுக்கு பின்னாடி இருக்கிற அந்த டைல்ஸ்லாம் நிறைய ஆயில் பீஸுக்கு அப்புறம் இந்த கேஸ் பீஸுக்கெல்லாம் நிறையா அவங்க அதை வச்சு துடைக்கிறதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி ஆகாமல் டைல்ஸ் வந்து க்ளீனாக இருக்கிறதுக்கு நம்ம அரிசிலாம் வாங்குவோம் பார்த்தீங்களா அந்த தான் நான் வந்து இதில் செல்ல டைப் போட்டு ஒட்டி வச்சிருக்கேங்க நான் அஞ்சு கிலோ அரிசி தான் நான் மந்த்லி மந்த்லி வாங்குவேன் அந்த தான் நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன் நீங்கள் இந்த மாதிரி செல்ல போட்டுறீங்கன்னா டைல்ஸில் கொஞ்சம் கூட கரை இல்லாமல் நல்லா அப்புறம் தான் நம்ம பேஸ்ட் பண்ண முடியும் இல்லாட்டி சில டேப் வந்து அதில் ஒட்டாதுங்க நல்லாவே ஒட்டாது ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரிசி பைய போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கேலண்டர் பேப்பர்லாம் நம்ம போன வருஷம் கேலண்டர்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா அதெல்லாம் தூக்கி போடாமல் சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி சேஃப்டி பின்ல வந்து நீங்கள் மாட்டி ஹேங் பண்ணிக்கலாம் கேலண்டர் பேப்பர் இல்லைனா டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பரை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கிட்டிங்கன்னா எதாவது சின்ன டக்குன்னு எடுத்து தொடக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஹூக்கை வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம் ஜன்னலில் இருக்கிற ஹூக்கு அதில் வந்து இந்த மாதிரி இடிக்கிலாம் இருக்கும் பார்த்தீங்களா அதெல்லாம் ஹேங் பண்ணிக்கலாம் ஈஸியாக நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரிசி பையை வந்து இந்த டைல்ஸை செக்யூர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும் டைல்ஸும் எப்பயுமே அழுக்காகாமல் இருக்குங்க ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்துடலாம் சம்டைம்ஸ் நமக்கு வந்து லெகின் வந்து மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க தான் குளிச்சிட்டு வந்திருப்போம் அவசரத்தில் கிளம்பணும் ஈரக்காலோட நுழைக்கவே முடியாது சம்டைம்ஸ் அந்த ஹோல்லெலாம் நமக்கு நெகங்கள்லாம் போய் மாட்டிக்கும் இந்த மாதிரி மாட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி கேரி பேக் எல்லார் வீட்டிலையும் இருக்கும்ல அதை வந்து வீடியோவில் காமிக்கிற மாதிரி காலில் மாட்டிக்கோங்க இப்போ வந்து லெகினை மாட்டினிங்கன்னா ஈஸியாக ஸ்மூத்தாக உள்ளே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ ஸ்டெப் பார்த்துலாங்க இந்த கொத்தமல்லி இலைகளை சேவ் பண்ணுறதே பெரும்பாடாக இருக்குங்க நம்ம சொல்பச்சே கேட்காது வாங்கிட்டு வந்த ரெண்டு நாளில் வாடி வதங்கி அழுகி போயிடும் அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்த உடனே தண்ணியில் அலசாதீங்க அலசாமல் கொஞ்சம் சிரமமாக பார்க்காம அந்த ஸ்டெம் தனியாக இலை தனியாக பிரித்து வச்சுருங்க சம்டைம்ஸ் இந்த கொத்தமல்லி இலை கூட பார்த்தீனியம் இலை செடியையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க அந்த இலை வந்து பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் ரஃபாக இருக்கும் ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா ஸ்மெல்லே இருக்காது ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம் கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இலையை வந்து வந்து கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிருங்க அது ரொம்ப ரொம்ப பாய்சன் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க எனக்கு நிறைய டைம் வந்திருக்கு நானே ரிமூவ் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோவும் எடுத்து வச்சிருந்தேன் உங்களுக்கு காமிக்கணும்னு பட் அது கிளிப்பிங்ஸ் வந்து மிச்சி மிஸ் ஆகிடுச்சு ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிருங்க சிறிய பழுப்பு நிற இலை இலைகளோ அல்லது அழகி போன இலைகளோ இருந்தாலும் ரிமூவ் பண்ணிடுங்க அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க அதில் வந்து இந்த இலைகள் பகுதியை வச்சுருங்க மேலே ஸ்டெம் பகுதியை வச்சு விட்டுருங்க இந்த ஸ்டெம்மை வந்து ரசம் சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப வாசமாக மனமாக இருக்கும் இந்த மாதிரி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கெடாத அப்படியே இருக்கும் இதே மாதிரி தான் கருவேப்பிள்ளையும் இலையிலையாக உரிவிட்டு கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா பத்து நாள் ஆனாலும் கருகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க இப்போ டிப் பார்த்துடலாங்க இந்த புதினா இலைகளை சேவ் பண்ணுறது பெரிய டாஸ்க்னே சொல்லலாம் கொத்தமல்லி இலைய விட சீக்கிரமாகவே கெட்டு போயிடும் வாடி போயிருங்க இப்போ அதனால் வாங்கிட்டு வந்த உடனே இந்த கொத் புதினா இலைகளை வந்து இந்த ஸ்டெம்மை வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துடணும் இந்த ஸ்டெம் இருந்துச்சுன்னா இந்த புதினா இலைகள் வந்து சீக்கிரமே அழுக்கி போயிடும் அதனால ஸ்டெம் தனியாக இலை தனியாக நம்ம ரிமூவ் பண்ணிடணும் அதுக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைனா எல்லார் வீட்டிலேயும் இந்த மாதிரி ஜல்லிக்கரன் இருக்கும் பார்த்தீங்களா அந்த ஹோல்ஸில் இந்த காம்பு பகுதியை வச்சோம்னா ஈஸியாக நமக்கு உரி இலை தனியாக அந்த கா ஸ்டெம் தனியாக வந்துடுங்க இப்ப இந்த இலைகளை வந்து ஒரு ஒரு ஏர்டைனா பாக்ஸ் எடுத்துக்கோங்க நம்ம கொத்தமல்லி இலைகளை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணோம் பாத்தீங்களோ அதே மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஆனா இதில் வந்து இந்த ஸ்டெம் பகுதியை நம்ம தூக்கி போட்டுருணும் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க அந்த பாக்ஸு கீழே அது மேலே இலைகளை வச்சுக்கோங்க இப்போ இந்த இலைக்கு மேலேயும் நம்ம கண்டிப்பாக ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கணும் ஏன்னா புதினா இலைகளில் வந்து ரொம்ப இந்த தண்ணி ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்கும் அதனால் வந்து சீக்கிரமே அழிப்போயிருங்க இந்த டிஷ்யூ பேப்பர் போட்டு வைக்கிறதுனால அந்த தண்ணியை வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும் அதனால நமக்கு பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும் வாடி போகாமல் இருக்குங்க இந்த மாதிரி மேலே டிஷ்யூ பேப்பர் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க பத்து நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் இப்போ எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி அஞ்சரைப்பட்டி இருக்குங்க கடுகு உளுந்துலாம் போட்டு வைக்கிறதுக்கான ஸ்பைசஸ் போட்டு வைக்கிறதுக்குன்னு தனியாக இருக்காது ஆனால் அதை ஆன்லைனில் வாங்கினோம்னா முந்நூறு நானூறுனு செலவாகும் அந்த மாதிரி செலவு பண்ணாமல் நமக்கு யூசன் துறக்கப்போ வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா இப்போ எல்லார் வீட்லேயும் ஃபங்க்ஷன் வச்சுருப்போம் அந்த டைமில் வாங்கியிருப்போம் அந்த மிச்சமான யூஷன் துறக்கப்போ தான் போட்டு வச்சுருப்போம் அந்த யூஷன் தூரக்கப்போ ஒரு பாக்ஸில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க இதே மாதிரி வேஸ்ட் பாக்ஸ் எல்லோரும் வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா நல்லா பெரிய பாக்ஸ்லேயே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதில் வந்து நம்ம ஏலக்காய் கிராம்பு பட்டை பிரியாணி இலை இந்த மாதிரி எல்லா ஸ்பைசஸ்லேயும் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இதுக்குன்னு நம்ம ஆர்கனைசர் கடையில் வாங்க தேவையில்லை இந்த அஞ்சரை வைக்கிற இடத்துலையே இதையும் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க தேடிட்டுருக்க தேவையில்லை ரொம்ப ஈஸியாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி மசாலா பாக்கெட்டில் நிறைய வாங்குவோம் க கறி மசாலா ஃபிஷ் மசாலா பிரியாணி மசாலா இந்த மாதிரி நிறைய வாங்குவாங்க அதை அந்த பேக்கெட்லேயே வச்சிட்டு வச்சு விட்டுருவோம் ஒவ்வொன்றையும் தேடி தேடி எடுத்துகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் அப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க அதில் இந்த எல்லா மசாலாவும் போட்டு வச்சுருக்க போட்டு வச்சுக்கோங்க இப்போ அந்த மசாலாவோட பேரை வந்து நம்ம இதில் எழுதிட்டுருக்க தேவையில்லைங்க அதுக்குன்னே ஒரு டிப்ஸ் இருக்குது இப்போ இந்த மசாலா பாக்கெட்டில் எந்த மசாலா பார்க்க கட் பண்ணுறீங்களோ அதிலே நேம் இருக்கும் பார்த்திங்களா அந்த பகுதியை மட்டும் கட் பண்ணிடுங்க பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க இப்போ அந்த கட் பண்ண பகுதியை தேவ் சுந்தரம் கப்பலில் நுழைச்சி விடுறதுன்னா ஈஸியாக நுழைச்சி விடலாம் எனக்கு வந்து நுழையலை அதனால இதை கட் பண்ணிக்கிட்டேன் கட் பண்ணிவிட்டு சில டைப்பை வச்சு இந்த மாதிரி செக்யூர் பண்ணிட்டேங்க இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி விட்டிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் அது வந்து அழியவே அழியாதுங்க நமக்கு ஈஸியாகவும் எடுத்துக்கலாம் இது இந்த மசாலான் தான் நமக்கு தெரிஞ்சு நம்ம எடுத்துக்கலாங்க இது கூட ஒரு சின்ன ஸ்பூனை போட்டு வச்சுட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஆறு மாதமானாலும் வண்டு பூச்சி எதுவும் இல்லாது எல்லாத்தையுமே நம்ம ஒரே இடத்துல வச்சுருக்கும் போது ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்தால் போதுங்க வேலையை ஈஸியாக சட்டுன்னு முடிச்சிடலாம் கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம் மாவு பிசையாமல் தேய்க்காமல் எப்படி சாஃப்ட்டு சப்பாத்தி சிலன்னு பார்க்கலாங்க நம்ம தம்மையிலோட சொந்த பதிவுக்கு வந்தாச்சு இன்னைக்கு ஒரு கிளாஸ் கோதுமை மாவை எடுத்திருக்கேங்க எல்லார் வீட்டிலையும் இருக்கிற நார்மல் டீ கிளாஸில் தாங்க நான் எடுத்திருக்கேன் நீங்கள் கோதுமை மாவை அளக்குறச்ச நல்லா அழுத்தம் கொடுத்து பொங்க பொங்க எடுத்துக்கோங்க மேலாப்பில் எடுக்காதீங்க நீங்கள் எந்த கிளாஸில் கோதுமை மாவை எடுக்கிறீங்களோ அதே கிளாஸில் அரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க நார்மல் பச்சை தண்ணி தாங்க நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன் நார்மல் டீஸ்பூன்ல கால் டீஸ்பூன் சால்ட் அரை டீஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேங்க நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க எல்லார் வீட்லேயும் இந்த பெரிய மிக்சி ஜார் இருக்கும்லங்க அந்த மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் கோதிமாவை சேர்த்துடலாங்க இது கூடிய நம்ம எடுத்து வச்சிருக்கிற சால்ட்டு sugar அதையும் சேர்த்துடலாங்க நெக்ஸ்ட்டு பாருங்கள் அந்த நார்மல் டீஸ்பூன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்க்குறேங்க நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க நீங்கள் நல்லெண்ணெய் தான் சேக்கணும் அவசியம் இல்லை coconut ஆயில் கீ அல்லது பட்டர் எது வேணால் சேர்த்துக்கலாங்க கீ பட்டர் சேர்க்குறதா இருந்தால் ஒரு கீ சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாங்க எந்த கப்பில் நீங்கள் மாமாவை அளக்குறீங்களோ அதே கப்பில் தாங்க அரை கிளாஸ் தண்ணி எடுக்கணும் தண்ணியோட அளவை அதிகப்படுத்த வேண்டாம் இப்ப மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம மிக்சியில அரைச்சிட்டு வந்துடலாங்க எப்படி அரைக்கலான்னு சொல்கிறீங்க நம்பர் ஒன்ல வச்சு ஒரு மூணு செகண்ட் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்பர் ரெண்டில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சிக்கோங்க பாருங்க நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் இந்த மாதிரி மெதுவாதாங்க நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும் எடுத்த நிமிஷமும் ஹை ஸ்பீட்ல போயிடக்கூடாதுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பர்ஃபெக்டா நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க நம்ம கையில மிக்ஸ் பண்றதை விட மிக்சியில நம்ம அரைக்க வச்சா ரொம்ப சாஃப்டாயிருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கூட கைவழி இல்லாமல் ஈஸியாக மிக்ஸ் பண்ணியாச்சுங்க கொஞ்சம் கூட கையிலேயும் ஒட்டாதுங்க தண்ணியோட அளவு கரெக்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு சாஃப்டா கிடைச்சிருங்க உங்களுக்கு ஒரேடாக தண்ணி ஊற்ற கொஞ்சம் பயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அரைச்சிட்டு எக் நெக்ஸ்ட்டு ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கோங்க உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா எந்த அளவுக்கு தண்ணி ஊத்தணும்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருங்க மேக்ஸிமம் அரை கிளாஸ் தண்ணி தாங்க தேவைப்படும் இப்ப பாருங்க வீடியோல காமிக்கிற மாதிரி நல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிருங்க இப்ப பாருங்க மாவு கொஞ்சம் எவ்வளவு தளர்வா இருக்குன்னு இந்த அளவுக்கு தளர்வா இருந்தா மட்டும்தாங்க நமக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டா வரும் கெட்டியா இருந்துச்சுன்னா ரொம்ப ஹார்டா இருக்குங்க இன்கேஸ் மிக்சில அரைக்கிறச்சு உங்களுக்கு தண்ணியோட அளவு கூடிருச்சுன்னா ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வர மாவு சேர்த்துட்டு மிக்சி ஒரு பல்ஸ் குடுத்துட்டீங்கன்னா சரியாயிருங்க இப்ப பாருங்க நான் லைட்டா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேங்க நல்லெண்ணெய் தாங்க அப்ளை பண்றேன் அப்ளை பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க அப்போ தான் வறண்டு போகாமல் இருக்குங்க இப்போ ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிருங்க அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்ட்டாக கிடைக்குங்க நெக்ஸ்ட்டு பாருங்கள் இந்த மிக்ஸி ஜாரில் ஃபுல்லாக சப்பாத்தி மாவு மாவட்டிருக்கோங்க ஸோ இதை கஷ்டப்பட்டு நம்ம கழுவ தேவையே இல்லைங்க எல்லார் வீட்லேயும் பாத்திரம் கழுவுற லிக்யூடு இருக்கும்லங்க உங்கள் வீட்டில் என்ன லிக்யூட் இருக்கோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த இருந்து ரெண்டுல இருந்து மூணு ட்ராப் சேர்த்துக்கோங்க ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு மிக்சியில ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சிக்கோங்க இப்போ பாருங்க இந்த மாதிரி நொறைச்சு வரும் இப்போ பாருங்க இந்த தண்ணியை நான் கொட்டிட்டு காமிக்கிறேன் இதுலேயே பாருங்க சூப்பராக கிளீன் ஆயிடுச்சு இப்போ லைட்டாக டேப் வாட்டரில் நீங்கள் கழுவி கொடுத்தாவே போதுங்க இதுக்கு கையை வச்சோ தேய்ச்சோ இல்லை பிரஷ் வச்சோ அழுத்தம் கொடுத்தோ நம்ம கழுவ தேவையில்லைங்க நமக்கு இந்த மாதிரி செஞ்சோம்னா மிக்ஸியும் வீணாகாதுங்க சூப்பராக கழுவிடலாங்க பாருங்கள் எவ்வளோ பளிச்சின்ட்டு இருக்குன்னு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க இப்போ ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு நம்ம மாவு பாத்துல பாருங்க மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா இருக்குன்னு பாருங்க விரல் வச்சு நிமிஷம் டக்குன்னு உள்ள இருங்க அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா இருக்குங்க ஸோ இதுல இருந்து முப்பது நிமிஷம் கண்டிப்பாக ஊற வச்சுக்கோங்க அந்த மாவை இந்த மாதிரி பூரி உருட்டுற மனையில இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பா தேய்ச்சி விட்டுருங்க இப்போ நைஃப் வச்சு ஈக்குவல் பார்ட்டா கட் பண்ணியிருக்கோங்க கட் பண்ண அந்த ஒவ்வொரு பார்ட்டையும் இந்த மாதிரி கையில வச்சு சிலிண்ட்ரிக்கலாக உருட்டிட்டு இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக மடிச்சு விட்டுருங்க இந்த மாதிரி மடிப்பு மடிச்சு நம்ம உருண்டைகளாக உருட்டுற பட்சத்துல சப்பாத்தி நல்லா லேயராகவும் சாஃப்டா இருக்கும் இப்போ கொஞ்சம் கூட எங்கனமே கிராக்ஸ் இல்லாமல் நல்ல பால்ஸாக உருட்டிக்கோங்க ஒரு உருண்டை எடுத்துகிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க இல்லாட்டி வறண்டு போயிடும் இப்போ இதே மாதிரி பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க நான் இன்னைக்கு அந்த கோதுமை வாங்கின கவரையே எடுத்துக்கிறீங்க இ கவரை வந்து மூணு பக்கம் கட் பண்ணிக்கோங்க ஒரு பக்கம் அப்படியே க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரி விட்டுருங்க இப்போ ஒரு ட்ராப் ஆயில் தடவிக்கோங்க எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவிக்கோங்க ஒரே ஒரு ட்ராப் தடவை பொதுங்க நிறைய ஆயில் தடவை வேண்டாம் இப்போ ஒரு உருண்டை எடுத்து லைட்டாக வரம் அவ்வளோ டிப் பண்ணிட்டு நடுப்பகுதியில் வச்சு விட்டுருங்க இப்போ இதே மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி அகலமான தட்டை எடுத்துக்கோங்க தட்டை எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஷ் கொடுத்துருங்க ஒரு ப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா லைட்டாக தான் பெருசாகும் நமக்கு சப்பாத்தி கொஞ்சம் பெருசாக வேணும்னா அதனால தட்டை வச்சு மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்ருங்க வீடியோ காமிக்க ரொட்டேட் பண்ணிங்கன்னா நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகி அழகாக ரவுண்டாக கிடைக்குங்க பாருங்கள் சப்பாத்தி அளவுக்கு அழகாக ரவுண்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கு ரவுண்டாக சப்பாத்தி வேணும்னா இந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணிக்கோங்க இப்போ பாருங்கள் இன்னொரு உருண்டையும் நான் உருட்டி காமிக்கிறேன் இங்கே பாருங்கள் நடுவில் வச்சுக்கோங்க இப்போ மூடி அந்த கவரை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டை வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க ப்ரெஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி அப்படியே ரொட்டேட் பண்ணி விட்டுருங்க சர்க்கிள் மோஷனை ரொட்டேட் பண்ணி விட்டிங்கன்னா அழகாக வந்து அந்த சப்பாத்தி மாவு எக்ஸ்பேண்ட் ஆகி ரவுண்டாக கிடைக்குங்க பாருங்கள் சூப்பராக வந்துச்சா பிக்னருக்கெல்லாம் இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க கைவலி இல்லாமல் ஈஸியாக அழகாக நம்ம ரவுண்டாக உருட்டியாச்சு இப்போ சப்பாத்தி போட்டுடலாம் தவா எடுத்துக்கோங்க தவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுட்டு சப்பாத்தி போட்டுருங்க போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி ஸ்மேஷரை வச்சு எல்லா பக்கத்தையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சப்பாத்தி நல்லா உப்பி வந்து சாஃப்டாக வந்து கிடைக்குங்க ஸோ இதே மாதிரி ஸ்மாஷரை பயன்படுத்தி எல்லா சப்பாத்தியும் நம்ம போட்டு எடுத்துட்லாங்க பாருங்கள் சப்பாத்தி எந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு கர்ச்சீஃப் மாதிரி நல்லா மடங்குங்க பாருங்க நான் உன்ன பிச்சு காமிக்கிறேன் ரெண்டு வரலாம் பிச்சுர்லாங்க ஸோ நம்ம கையில் பிசைஞ்சு சாப்பிட்ற சப்பாத்தி சாப்பிட்றத விட இந்த மாதிரி மிக்சியில மாவு மிக்ஸ் ப மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஸோ மறக்காமல் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்க நான் சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகை பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்